அமெரிக்க நாடுகளின் முதல் புனிதை. தோட்டத்தில் தனக்கென்று ஒரு சிறு குடிசை அமைத்து தனிமை, தவம், ஜெபம் இவற்றில் தன் வாழ்நாளெல்லாம் செலவிட்டவர். இவருடைய பணிதான் பெரு நாட்டில் ஏராளமான சமூக பணிகள் துவங்குவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாய் இருந்தது. குழந்தையாக இருந்தபொழுது ஒரு முறை இவருடைய முகம் ரோஜா மலர் போல மாறி ஒளி வீசுவதை பார்த்த பிறகு அனைவராலும் ரோஸ் என அழைக்கப்பட்டவர். தோட்டப் பணியாளர்களின் பாதுகாவலர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் லீமா நகர் புனிதர் ரோஸ். ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித லீமா ரோஸ்? தென் அமெரிக்காவின் ஒரு பகுதியான பெரு நாட்டில் உள்ள லீமா என்னும் ஊரில் 1586 ஏப்ரல் 20 அன்று பிறந்தவர் புனித லீமா ரோஸ். இவருடைய இயற்பெயர் இசபெல். இவருடைய பெற்றோர் கஸ்பார் மற்றும் மரிய தே ஒலிவா. குழந்தையாக இருந்த பொழுது ஒரு முறை இவருடைய முகம் ரோஜா மலர் போல மாறி ஒளி வீசுவதை வீட்டிலுள்ள வேலையாள் பார்த்தார். அது முதல் ரோஸ் என அழைக்கப்பட்டார். 1597ஆம் ஆண்டு லீமா நகர் பேராயர் துரிபியூஸிடம் உறுதி பூசல் பெற்ற பொழுது தன்னுடைய பெயரை ரோஸ்மேரி என மாற்றிக்கொண்டார். துறவு வாழ்வில் ஆர்வம். குழந்தை பருவம் முதலே அன்பு நிறைந்தவராக எப்பொழுதும் ஜெப மனநிலை உடையவராக வாழ்ந்தவர். நோன்பு இருந்து தன்னை தூயவராக பார்த்து கொண்டார். குழந்தை இயேசு மீதும் அன்னை மரியா மீதும் பக்தியுடையவராக திகழ்ந்தார். இவருடைய பீடங்களுக்கு முன் அமர்ந்து மணிக்கணக்கில் ஜெபித்தார். ஒருமுறை புனித சியன்னா கேத்தரினுடைய வாழ்க்கை வரலாற்றை வாசித்தார். அவர் மீது ஈர்ப்பு கொண்டார். அவரைப் போலவே வாழ வேண்டும் என முடிவெடுத்தார். வாரத்திற்கு 3 நாட்கள் நோன்பு இருந்தார். யாருக்கும் தெரியாமல் கடுமையான ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டார். அழகை சிதைத்தல். அழகு பதுமையான புனித லீமாரோஸ் தம்முடைய அழகான கூந்தலை வெட்டினார். மிளகுத்தூளை தம்முடைய முகத்தில் தடவி அழகை சிதைத்தார். விரல்களை சேதப்படுத்தினார். இதனால் குடும்ப உறுப்பினர் மற்றும் நண்பருடைய எதிர்ப்புக்கும் கேலிக்கும் ஆளானார். தினமும் நற்கருணை உட்கொண்டார். பல மணி நேரம் நற்கருணை முன் அமர்ந்து ஜெபித்தார். ஆன்மீக தாகத்தால் கன்னிமை வார்த்தைப்பாடு கொடுக்க முடிவு செய்து பெற்றோரிடம் தம்முடைய விருப்பத்தை தெரிவித்தார். பெற்றோர் மறுப்பு தெரிவித்தால் 10 ஆண்டுகள் பெற்றோரோடு போராடினார். அவருடைய மனமாற்றத்திற்காக ஜெபித்தார். தூய்மை, நம்பிக்கை, உறுதிப்பாடு ஆகியவற்றில் நிலைத்திருக்க எடுத்த முயற்சியிலேயே எதிர்கொண்ட சோதனையிலிருந்து விடுபட தம்மை வருத்தினார். தோட்டத்தில் தனிமை வாழ்வு. ஏழை எளியவர்களுக்கு தம்மால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டுமென புனித சாமிநாதருடைய 3ஆம் சபையில் சேர்ந்து ஆன்மீக வாழ்வு வாழ ஆரம்பித்தார். மீட்பராம் கிறிஸ்து பல முறை தோன்றி இவரை தேற்றினார். அந்த நேரங்களில் ஆண்டவரே என் துன்பத்தை அதிகரியும், அதோடு கூட என்னுடைய இதயத்தில் உம்முடைய அன்பையும் அதிகரியும் என மன்றாடினார். ஆண்டவர் இயேசுவோடு உரையாட ஆரம்பித்த பிறகு கறி உணவுகளை தவிர்த்தார். மிக எளிய உணவுகளையே உண்டார். பெற்றோரிடமிருந்து துணிகளில் சித்திரம் வரையும் கலை கற்ற ரோஸ் அதன் மூலம் கிடைத்த வருவாயை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தார். எப்பொழுதும் தோட்ட வேலை செய்தார்.
தோட்டத்திற்கு நடுவில் இவர் அமைத்திருந்த சிறிய குடிலில் தம்பியோடு சென்று இரவு முழுவதும் ஜெபித்தார். பெற்றோர் எதிர்த்தாலும் தன்னுடைய ஆலோசகரின் சம்மதத்தோடு அச்சிறிய குடிலிலே வாழ ஆரம்பித்தார். தினமும் நற்கருணை பெற்று அதனால் மட்டுமே உயிர் வாழ்ந்தார். துறவற சபையில் சேர்ந்த பிறகு தன்னுடைய துன்பத்தை மேலும் அதிகரித்தார். முள்முடி அணிந்தார், பட்டினி கிடந்தார், கசையால் அடித்துக் கொண்டார், கசப்பு கீரைகளை உட்கொண்டார். எழுந்து நிற்க முடியாத பொழுது தானே அமைத்திருந்த படுக்கையில் படுத்தார். அப்படுக்கையில் உடைந்த கண்ணாடி துகள்கள் மற்றும் முள் ஆகியவை பரப்பப்பட்டிருந்தது. தம்முடைய அனைத்து துயரத்தையும் தன் நாட்டில் சிலைகளை வழிபட்டு பாவம் செய்து இறைவனுக்கு எதிராக இருக்கின்றவர்களுக்காக இயேசுவிடம் அர்ப்பணித்தார். விண்ணகப் பிறப்பு. புனித லீமா ரோஸ் தான் வாழ்ந்த இல்லத்திற்கு அருகில் வீடில்லாத சிறுவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் இல்லம் அமைத்து அவர்களை பராமரித்து வந்தார். இவருடைய பணிதான் பெருநாட்டில் ஏராளமான சமூக பணிகள் செய்வதற்கு துவக்கமாய் இருந்தது. இவர் காட்சி தியானத்தின் வழியாக இயேசுவின் கையில் இருந்த தராசினை கண்டார். இதில் இயேசு ஒவ்வொரு மனிதர்களின் வேதனைகள் சோதனைகளுக்கு ஏற்ப அருளாசிரியை வழங்குகின்றார். இப்படி துன்பத்தில் இறைவனை மகிமைப்படுத்திய ரோஸ் கிபி 1617 ஆகஸ்ட் 30 அன்றில் விண்ணக வாழ்வடைந்தார். திருத்தந்தை 9ஆம் கிளமன் கிபி 1667 இவரை அருளாளராக அறிவித்தார். திருத்தந்தை 10ஆம் கிளமன் கிபி 1671 ஏப்ரல் 2 அன்று இவரை புனிதராக உயர்த்தினார். அமெரிக்காவின் முதல் புனிதையான லீமா ரோஸ் தோட்டப் பணியாளர்களின் பாதுகாவலராக திருஅவையால் போற்றப்படுகிறார். ஆமீன்.